அன்பிற்கினிய சகோதரி இந்திரா அவர்கள் தோல்விதான் அழகு என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் தோல்வி அழகு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், அது அழகுதான். எங்களை எதுக்கு வம்பு இழுக்கிறீங்க? நீங்கள் உங்கள் பாட்டில் தோல்வி பெற்றுக்கே இருங்க, தோல்வி அடைங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்கள் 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 கணக்கில் வச்சுக்கோங்க. எங்களை ஜெயிக்க விடுறங்க. ஏன் காதல் மாதிரி வெற்றி? நீங்கள் என்னமோ லைலா மஜ்னு சலீம் அனார்கலி அது இதுன்னு சொன்னீங்களே, அவங்க காதல் தோற்று போடணும்னு நினச்சிக்கிட்டீங்களா? காதலை ஜெயிக்க வச்சுவைங்கம்மா, அதனால வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும். ஏதன் தோட்டத்தில் ரெண்டே ரெண்டு ஜீவன்கள் இருந்துச்சு, ஆதாம் ஏவாள் சொல்லி, ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லை, ரெண்டு ஜீவன்கள் இருந்துச்சு. பழத்தை உண்ணக்கூடாதுன்னு கடவுள் சாப்பிட்டாங்க. பார்த்த உடனே சாப்பிட்ட உடனே ஓடி சென்று இலைதழைகளால் தங்களை மூடிக்கொள்ள தலைப்பட்டார்கள். காதல் உணர்வு அப்பத்தே வருது. காதல் உணர்வு வந்த பிறகுதான் ஓடி சென்று இலைதழைகளால் தங்களை மூடிக்கொள்ள தலைப்பட்டார்கள். அப்துல் ரஹ்மான் சொன்னார், அழகா சொன்னார், காதலே நாங்கள் நிர்வாணமாக இருந்தோம், நீ எமக்கு ஆடையாக வந்தாய். என்ன அழகான வார்த்தை! நாங்கள் நிர்வாணமாக இருந்தோம், நீ எமக்கு ஆடையாக வந்தாய். உலகத்துடைய இயக்கம் தொடங்கியது. சாதாரணமாக கபடி விளையாண்டு இருப்பாங்க, ஒரு அந்த பக்கம் 4 5 6 பேர், இங்கிட்ட 5 6 பேர் விளையாண்டு இருப்பேன். செத்தவங்களை வந்தா கொடுத்தனுக்கா கபட் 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 கபட்னு இருப்பேன். ரெண்டு சுடிதார் அப்படி வந்து நின்றுச்சுன்னா, அரே அப்பா இங்கேருந்து நுங்க பக்கம் வரதுக்கு பாடியே போயிடுவாங்கயா. கபடி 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 கபடி. அப்படி எங்கே தான் அந்த வீரம் வருமோ தெரியாது. நுண்ணிடை பெண் ஒருத்தி சாயலிலே 102 முனைகளை சாடுவோம் நம் பாரதி. அப்படி நுண்ணிடை பெண் ஒருத்தி சாயல்ல சொன்னார். அது அறப்பார்வை. இரு நோக்கு இவள் கண் உள்ளது. ரெண்டு நோக்கு இருக்கா அவட்ட, ரெண்டு பார்வையில் ரெண்டு பார்வை இருக்கா. இரு நோக்கு இவள் கண் உள்ளது. ஒரு நோக்கு நோய் நோக்கு, மற்றொன்று அந்நோய்க்கு மருந்து. என்ன அழகியா தமிழே, காதலை கொண்டாடிக்காமா. ஏமா காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம் வந்துச்சுமா. ஏமா அந்த படம் அந்த கடைசியில் ஒரு அரை மணி நேரம் பாசில் பேசவே இல்லை தெரியுமா, யாருமே பேசவே இல்லை. செயின் இருக்கும், இந்த செயின் அவ மினியோட செயின்மா. சரி பாப்பா கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்பா அம்மா பையன் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வாங்கடா போவோம். காரில் போய் இறங்குறாங்க. பொண்ணு வீட்டுக்குள்ளே இருக்கா. பார்க்குறாங்க, எல்லாம் முடிஞ்சுச்சு. எல்லாம் பேசி முடிச்சோன்னே அந்த அம்மா சொல்கிறா, பெத்த தாய் இல்லையா, அவளுக்கு தானே தெரியும், உணர்வுகள் தெரியும்ல, ஏதாவது சொல்லுங்க, என் பிள்ளைகிட்ட ஒன்றுமே சொல்லாமல் போகிறீங்களே. உடனே ஸ்ரீவித்யா அம்மா, அடையா அற்புதமான நடிப்பு, பொத பொத போத கண்ணீர் வந்து எங்கள் வீட்டு பிள்ளைமாவ என்னை என்னம்மா சொல்கிறீங்க, என் பிள்ளை என்கிட்ட கொடுத்துருமான்வா.
அந்த அம்மா ரொம்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போங்க. ஐயோ சொல்லி முடிக்க அந்த சாலினி ஓடியாங்க வந்து அந்த அம்மா காலில் விழுகிற காட்சியை பார்த்து கண்ணீர் விடாதவே ஒருத்தன் கிடையாதுயா, கண்ணீர் விட்டு அழுதம்யா. அந்த காதலுடைய வெற்றி அழகா தெரியல உங்களுக்கு. தேடி தேடி போய் பார்க்குறது, எங்கே வேவே தோற்று போனேன். ஐயோ ஐயோ சொன்னாங்களா சொன்னா. குரலின் மகத்துவம் உணராமல் காதலை கற்க போய் கெட்ட முன்பு ஞானம் வந்தது. காதலை கற்றலில் கேட்டலில் என்று நன்று என்று சொன்னானே வள்ளுவன், கேட்டீங்களாடா? தோத்து போவீங்கடா, வேடாமுடா, தோத்து போய் எங்க தோத்து போட விதமா ஜெயிச்சேன். குடும்ப விளக்கு படிக்குமா? குடும்ப விளக்கில் முதுவை காதல், ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. வயசான காதல். கிழவிக்கு 80 80 82 வயசு, கிழவனுக்கு 85 வயசு. உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது சொல்கிறேன், அந்த காப்பியை கொண்டு வாமா. ஆமாம், அந்த கிழவனுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் காப்பி காப்பின்னு. நீ போய் குடி. நான் போய் கொடுத்தா இருந்தாலும் அவர் வாங்க மாட்டார் மாமனார், நீங்கள் போய் கொடுங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி காப்பி கீழே கொட்டிட்டு அப்படியே வந்து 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 கொடுக்கும். அதை வாங்கி அவர் குடிச்சிட்டு அப்படி பார்ப்பார். பார்த்தா மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொன்னால் அங்கங்கே சுருக்கங்கள் விழுந்து சுருக்கம் விழுந்து கிடக்கு. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், முகத்தின் இந்த சுருக்கங்கள் உயிர் உடலுக்கு எழுதி கொடுக்கும் ராஜினாமா கடிதங்கள், குழி விழுந்த கண்கள், ஒட்டிப்போன கன்னம், சதிராடும் தளிர் நடையால் அல்ல தளர் நடையால், இவற்றில் எது எனக்கு இன்பம் நல்கும்? அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே இன்பம் நல்கும் அல்ல. அந்த காதல்யா, அந்த காதல் தான் வாழும் வெல்லும். காதலில் வென்றால் தான் அழகு. காதல் வெற்றி பெறும் பொழுது மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கும், ஜாதி சமயம் என்கிற அந்த கோட்பாடுகள்லாம் மறையும். காதல் வென்றால் நாடும் வீடும் சிறக்கும் என்று சொல்லி காதல் வெல்க, காதல் வெல்க, காதல் வெல்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.